வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் அறிவுறுத்தலின்படி சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டம் ராயபுரம் பகுதி நாற்பத்தி எட்டாவது தெற்கு வட்டக்கழக சார்பில் நாற்பத்தி எட்டாவது தெற்கு அதிமுக வட்ட செயலாளர் வழக்கறிஞர் அன்பு கே ஆறுமுகம் தலைமையில் ராயபுரம் பகுதி செயலாளர்கள் ஏ டி அரசு, வி எம் மகேஷ் ஆகியோர் முன்னிலையில் அதிமுக அமைப்பு செயலாளர் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் D Jayakumar B S C B L அவர்களின் ஆணைக்கிணங்க தேர்தல் அறிக்கையை பொதுமக்களிடம் வழங்கிய அருமையான தருணம். இதில் அதிமுக நிர்வாகிகள் டி போஸ், ஈரா உதயன், எம் பாலாஜி, மாவட்ட மாணவரணி செயலாளர் ப Shankar, P Dhanasekar, R P Punniyakoti, R Poongodi, S Kasthuri, K Vikraman, P Rajesh Prabhakaran, இளைஞரணி பகுதி செயலாளர் ஆர் பி ராஜேஷ், பாசறை பகுதி பொருளாளர் தோப்பு எஸ் நந்தகுமார், அம்மா பேரவை இணை செயலாளர் Thoppu M Ramesh, S R Manoharan, L Srinivasan, Mujeeb Rahman, கழக பேச்சாளர் ஜெகதீஷ் மற்றும் Muniyandi, K Haribabu, T Muniratnam, G Dharani, Latha உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.